சரி, அப்படியே நடந்து போனாலே எங்க இந்த கடை வந்து வந்துடும். வாகனங்கள் எல்லாம் தேவையில்லை. இப்ப நானும் ரித்திக்கும் அப்பா அந்த கடைக்கு போக போறோம். ரித்திக்கு எங்க நாங்க போக போறோம்? தாத்தாண்ட கடைக்கு.
மன வலிமையும் வேணும் என்றதுக்கு இது ஒரு உதாரணம் என்ன இந்த வயதிலே.
பாத்தீங்களா, நான் சொல்ல வாரேன், எனக்கு விளக்கம் வரையில.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கண்ட வீட்டு கேட்டுக்கு முன்னுக்கு வந்து நிக்கிறோம். இன்றைய தினம் எங்க போக போறோம் என்று சொல்லி சொன்னா, இந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி போக போறோம். அதாவது அப்பாவுக்காக நாங்கள் கட்டின சொந்தமான புது கடையை நோக்கி தான் வந்து போக போறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்கண்ட அப்பா வந்து நெல்லியடியில ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்து அதுல வந்து நிறைய காலமா வேலை செஞ்சு கொண்டிருந்தவர். அந்த அந்த கடை தான் வந்து எங்கண்ட வாழ்வாதாரத்தின் பெரும் பகுதியா இருந்தது. அப்படி இருக்க வந்து ஆறாம் மாசம் பத்தாம் திகதி எங்க சாமினியை கண்ட பிறந்த நாளுக்கு முதல் நாள் எங்கண்ட அப்பாவுக்கு யாருமே எதிர்பாராத விதத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. உண்மைக்குமே அதுல இருந்து நாங்கள் மீண்டு வருவோமோன்றதை வந்து எங்களுக்கு பெரிய அளவுல ஒரு சந்தேகமா தான் இருந்தது. ஏன்னு சொன்னா எங்களால் அப்பாவை அப்படியான ஒரு நிலைமையில பார்க்க முடியாம போயிட்டு அப்பா அந்த காலில் இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு விரல்கள் கூட எடுத்தாச்சு. அப்படி இருக்க எங்களுக்கு நிறைய உறவுகள் ஆறுதல் சொல்லிட்டு சொன்ன ஒரு விஷயம், முதல் விஷயமா அப்பா வந்து வேலையில இருந்து நிப்பாட்டுங்க அப்படின்னா தான் வந்து அவர் சரியா வருவாருன்னு அப்பாவோடையும் கதைச்சு பேசி எப்படியோ வேலையில இருந்து வந்து நிப்பாட்டியாச்சு. கடையில இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து விற்போம்னு சொல்ல அப்பாவுக்கு மனசு இல்லை. தான் வந்து திரும்பி வேலை செய்வேணுன்ற ஒரு நம்பிக்கையில கொண்டு வந்து ஒரு அரை கிலோ பூட்டி வச்சு நாங்கள் இன்றைய தினம் கந்த சஷ்டி பாருன்னு இன்றைய தினம் வந்து அப்பா ஒரு முடிவெடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, நான் வந்து இந்த வேலையை திருப்ப தொடர போறேன் அண்டுட்டு பாக்க கடைசி வந்தாலும் வெளியில கடைக்கு போயிட்டு செஞ்சுட்டு வர்ற அளவுக்கு வந்து அப்பாவால் எழுமண்டாலும் அது முடியாத காரியம். என்னடா திரும்பவும் இப்படி ஒரு விஷயம் நடக்க கூடுமன்னுட்டு அம்மா ஒரு முடிவெடுத்து வந்து கடை கட்டி சொந்தமா கடை கட்டி கொடுத்தவா. இந்த கடை வந்து முதல்ல எங்க கட்டுவோம்னு பிளான் இருந்தேன்னு சொன்னா எங்கண்ட வீட்டிலேயே கட்டுவோம். இந்த வேப்ப மரத்தை பாத்தீங்கன்னு சொன்னா வித்து போட்டு அந்த வேப்ப மரத்துக்கு இருக்கிற இடத்துல வந்து கடை கட்டுவோம் அப்படி ஒரு பிளான் தான் வந்து இருந்தது. ஆனா எங்கண்ட வீட்டு சின்னாக்கள் நான் இருக்கணும். அப்ப அப்படி இருக்கேக்க இங்க வச்சு செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் ரெண்டுட்டு வந்து நாங்கள் இப்போ ஒரு முடிவெடுத்து இன்னொரு இடத்துல வந்து அந்த கடையை கட்டி இருக்கிறோம். அங்கதான் வந்து உங்களை கூட்டி கொண்டு போய் காட்ட போறோம். அப்படியே வாங்கோ, நாங்கள் வந்து போவோம்.
பாத்தீங்கன்னு சொன்னா அப்பா தஞ்ச வேலை இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாரு. நான் புதுசா கட்டின கடையை நோக்கி.
ம்.
அதுதான் எங்க என்று சொல்லி நாங்களும் ஆர்வமா பார்க்க போறோம். சரி, அப்படியே நடந்து போனாலே எங்க இந்த கடை வந்து வந்துடும். வாகனங்கள் எல்லாம் தேவையில்லை. இப்ப நானும் ரித்திக்கும் அப்பா அந்த கடைக்கு போக போறோம். ரித்திக்கு எங்க நாங்க போக போறோம்? தாத்தாண்ட கடைக்கு. சரி வாங்க, அப்படியே வந்து நாங்க போவோம். அந்த காடு மலையெல்லாம் தாண்டி போற மாதிரி அங்க வந்து போவோம். ஆ சுத்தமா என்ன நடந்தது? சரி, அப்படியே நாங்கள் வந்து கடைக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்து போக போறோம். கடை வந்து எங்க கட்டியிருக்குன்னு சொன்னா வந்து புதுசாக்காக கட்டி கொண்டிருக்கிற வீட்டுக்கு முன்பக்கத்துலதான் வந்து அந்த கடை கட்டி இருக்குது. ரித்தி கதவு திறந்துட்டு, ரித்தி கதவு ஃபுல்லா திறவுங்க, நாங்க உள்ளுக்கு போவோம். வேற அப்படியே போற மாட்டுக்கு. பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் வந்து அப்பாக்காக கட்டின ஒரு கடை. இந்த தகரங்கள் இதுகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கடையாக்கி விட்டு கிடக்கு. எனக்கு கொட்டில் பத்துங்கள தான் கீழே வந்து சீமெந்து போட்டிருக்கணும்.
ம்.
பாப்பா வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த இதை முதல்ல சைக்கிள் இருக்கிறார் கடையில.
ம். ம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் வந்து நாங்கள் கட்டியிருக்கிற புதுக்கடை. ஒரு அளவான சைஸில் வந்து கட்டியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த காணொளி எடுத்ததுக்கு மெயின் ரீசன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது என்னன்னு சொல்லி சொன்னால், இப் இனிமேல் வந்து வீட்டை வச்சு தான் சைக்கிள் எல்லாம் திருத்த போகிறார். அப்போ உங்களுக்கும் யாராச்சுக்கும் சைக்கிள் திருத்தணுமென்று சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொண்டு எங்களோட வீட்டை வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ பேர் வந்து வாடிக்கையாளராக இருப்பீங்கள். எங்கே இருப்ப கடை போட்டிருக்கிறாருன்ற ஒரு கேள்வி எல்லாம் வந்திருக்கும். Selvam சைக்கிள் பாக்ஸ் என்று சொல்லி நெல்லியடி சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னுக்கு இருந்த கடை இப்போ வந்து தற்காலிகமாக எங்கள்ட வீட்டை தான் வந்து அப்பா வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கடைக்கு போன வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு இன்னும் சைக்கிள் திருத்தணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட வந்து தொடர்பு கொள்ளலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட சைக்கிள் விற்பனைக்குமே வந்து இருக்குது. நாங்கள் பாவிச்ச சைக்கிள்கள் தான். அது வந்து இப்போ எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லிட்டு வந்து அதை வடிவாக திருத்தி போட்டு நல்ல வடிவான முறையில் வந்து விற்பனை செய்ய போகிறோம். இப்போ இதில் திருத்தி கொண்டிருக்கிற சைக்கிள் கூட நான் பாவிச்ச சைக்கிள் ஒன்று தான் வந்து திருத்தி கொண்டிருப்படுது. அப்போ இந்த சைக்கிள் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதே நேரம் வந்து வீட்டோடைய வச்சு செய்யக்க வந்து இலகுவான முறையிலையும் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்குமே உங்களை யாராச்சுக்கும் சைக்கிள் திருத்தணும், இல்லாட்டி சைக்கிள் வாங்கணும், இந்த சைக்கிள் வாங்க வேண்டிய தேவைகள் எல்லாம் இருக்குந்தானே, அப்படியானாக்கள் எல்லாருமே வந்து எங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து இதில் எங்கள் நம்பரை வந்து சேர்த்துக்கொள்கிறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். திருப்பவுமே சொல்கிறேன், ஏன்னா இந்த காணொளி பார்க்குறார்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நெல்லியடி வடமராட்சிக்குள்ளேயே வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க.
நெல்லியடி சென்ட்ரல் காலேஜ் அந்த பாடசாலைக்கு முன்பாக வந்து இருந்திருக்கக்கூடிய Selvam சைக்கிள் பாக்ஸ் என்று சொல்லி அந்த கடை தான் வந்து இப்போ இடையில தற்காலிகமாக வந்து பூட்டப்பட்டிருந்துச்சு. என்ன டைமே வந்து ஒரு பிள்ளை கேட்டது, தன்னுடைய அப்பா விசாரிச்சவராம், அந்த பிள்ளை அந்த அவற்றை பிள்ளை வந்து உன்னுடைய படிக்குதுன்னு சொல்லி விசாரிச்சவராமண்டு இப்படி நிறைய பேர் வந்து வீடு தேடி எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். சில பேருக்கு வந்து வீடு தெரியாமல் கூட இருக்கலாம். அவையெல்லாம் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
என்ன செய்றீங்க சிறுவன்?
குத்தன்
ஏன் என்ன? ம் அது வந்து என்னன்னு சொன்னா அந்த மரங்கள் எல்லாம் இலைகள் எல்லாம் அங்கால விழுந்து ஆபத்துகள் இல்லை, கரண்ட் கம்பிகளுக்கு போய் அப்ப அதால தான் வந்து வெட்டினது. வெட்டிக்கு குறைய இந்த கடையில தான் கண்டுன, உனக்காக தான் நீங்கள் பக்கம் காட்டின, இந்த கடை பக்கம் வந்துடாத வருவிய. ஆ இங்கிட்ட வண்ணத்து பூச்சி வண்ணத்து பூச்சி. ம் ஓடி போய் பிடிங்க. சரி, அப்ப நாங்கள் வந்து இப்ப அப்ப இந்த கடைக்குள்ள வந்து நிக்கிறோம். உண்மைக்குமே வந்து இந்த கடை ஏன் அமைச்சு கொடுத்தேன்னு சொன்னா எந்த வயசுலயுமே வந்து சும்மா இருக்கிறன்றது கூடாதுன்னு. சும்மா இருக்க தேவையில்லாத யோசனைகள், தேவையில்லாத வருத்தங்கள் வரும். எங்கண்ட வீடியோவில் கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணினாலும் ஒரு சிலர் வந்து கூடாத மாதிரி கூட கதைச்சிருக்கணும், எதிர்மறையா கூட கதைச்சிருக்கணும். அவைகளுக்கு முக்கியமா காட்டணுமென்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். என்ன விளக்கம் என்று சொன்னா உண்மைக்குமே இப்ப கூட அப்ப சொல்லி தான் நெல்லியடிக்கு தான் போக போறேன். அம்மா தான் பயத்துல இதுல ஒரு கடையை கட்டி கொடுக்க அந்த வேலையில் வந்து கொண்டே இருக்கு என்ன செய்யக்கூடிய மாதிரி.
ம்.
அப்ப நாங்கள் வந்து இதுல இது அப்படியே ஒரு செட்டப்பா இருக்கும் என்ன
மன வலிமையும் வேணும் என்றதுக்கு இது ஒரு உதாரணம் என்ன இந்த வயதிலே.
பாத்தீங்களா? நான் சொல்ல வாரேன்னு எனக்கு விளக்கம் வரையில.
ம்.
நீங்க என்ன செய்றீங்க? ம் அப்படி இந்த சைக்கிளை பற்றியும் வந்து சொல்லி ஆகணும். இந்த சைக்கிள் வந்து நான் ஏ லெவல் படிக்க என் ஃபேவரட் சைக்கிள்.
எங்கண்ட ஃபேவரட்.
உண்மைக்குமே நான் ஏ லெவல் படிச்சு பாஸ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்த சைக்கிள். ஏன்னு சொன்னா நான் டியூஷனுக்கு வந்து இந்த சைக்கிள்ல தான் வந்து போனேன்.
ம்.
இப்போ வந்து எங்களுக்கு சைக்கிள் தேவையில்லை, தேவையில்லை என்று சைக்கிள் ஓடுற இல்லை தானே.
பஸ்.
அப்ப என்ன செய்ய போயினுமெண்டா இந்த சைக்கிளை திருத்தி போட்டு விற்பனைக்கு கொடுக்க போயிடும். நல்ல ராசியான சைக்கிள், யாராவது வேணுமெண்டா வாங்குங்க. இதெல்லாம் பார்க்கத்தான் இப்படி இருக்கு. நம்ம எல்லாம் திருத்தி பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு அதுவும் இப்படி ஒரு இது வந்து டிசைன் வளைவு சைக்கிள் என்ன ஒரு புது ம் திருத்த நல்லா ம் எனக்கு இருக்கிற சைக்கிளுக்குள்ளேயே இந்த சைக்கிள் தான் பிடிக்கும்.
இப்போ சரியான விலை சைக்கிள்கள். ம். இல்லை, உண்மையான திருத்த நல்ல சைக்கிள், நல்ல பெரிய கூட. ம்
ஏன்னா நிறைய பொருட்கள் வந்து இதுக்குள்ள சந்தைக்கு போனாலும் மீனும் வாங்கி மரக்கறியும் வாங்கி பழங்களும் வாங்கினாலும் இதுக்குள்ள வைக்கலாம்.
ம் இப்போ வைக்கல.
மற்ற சைக்கிளுக்கு காணாது. இப்ப நாங்க சந்தைக்கு போற எல்லாரும் வேற பிரச்சனை வைக்கலாம். இப்ப சைக்கிளை கவுட்டு போட்டு விட்டுருக்கு, திருத்த போதும். அப்படியே இந்த மேசை வந்து அங்க கடையில இருந்த மேசை என்ன அம்மா என்ற பிளான் என்னன்னா கடையில இருந்து கொண்டு வந்தோம்னா சகலத்தையும் வித்து விடுவோம்.
ம்
ஆனா
இல்லை, இனிமேல் உழைக்க இயலாத ஒன்று ஒரு இதில் அது அவற்றை மன வலிமையால எல்லாம் மாறி ஃபுல்லாக மாறிட்டுன்னு சொல்ல இயலாது. எல்லாம் மன உறுதி தானே. என்ன
ஆனா நாங்களும் வந்து எதிர்பார்க்கல இவ்வளவு வேகமா மாறும் என்று சொல்லி. இந்த கடைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இன்னும் கொஞ்சம் மாட்டி தகரங்கள் இல்லாட்டி மதில் போடணும்.
தகரம் அடிவிடும்.
தகரம் அடிச்சோம்னு சொல்லி சொன்னா சரிண்ணா வடிவான ஒரு செட்டப்பா வந்துடும். இந்த வண்டிக்கா சரி
ம்
ரித்திகா ரித்திகா
சாப்பிட மாட்டான்.
என்ன சாப்பிடுற? சூப்பு தரி சாப்பிடு சாப்பிடு. சரி, அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அந்த சட்டி பாரணைக்காக எனக்கு ஹாஃப் டே தந்திருந்தேன். அந்த நேரத்துல நானுமே இந்த வீடியோவை எடுத்துட்டு நம்ம விளக்கிட்டு கொண்டு போக போறேன். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை மறக்காம தெரிவிங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி உறவுகளே.